பாலா பேசுறேங்க. இப்போ நம்ம என்ன வண்டி பார்க்க போறோம்னா செவர்லெட் டவேரா, செவர்லெட் என்ஜாய்ங்க. ரெண்டுமே செவர்லெட் கம்பெனி தான். இது 2014க்கு 2 ஓனர், இது 2009க்கு 3 ஓனருங்க. ரெண்டுமே எஃப்சி கரண்ட்ல இருக்கு. இப்போ என்னோட இன்ஜின் கண்டிஷன்லாம் எப்படி இருக்குன்னு செக் பண்ணிடலாம் வாங்க.
பண்ணுங்க. இன்ஜின் பாருங்க எவ்வளோ ஒரு குவாலிட்டியா இருக்கு. நெக்ஸ்ட் எடுத்துடலாம். ஆயில் லெவலோட பாருங்க கரெக்டா இருக்கு. நான் ரேஸ் பண்ணா ஒரு 20 கிலோமீட்டர் ஓட்டு வந்து நிற்க தாங்க செக் பண்ணிருக்கோம். இன்ஜின் கண்டிஷன்லாம் எப்படி இருக்குன்னு செக் பண்ணிடுவோம். பாருங்க, அந்த ஆயில் அடிக்கிறது, புகை அடிக்கிறது, அந்த கம்ப்ளைண்ட் எல்லாம் எதுவும் இருக்காது. கிளீனா இருக்கு பாருங்க. கிட்டே காமிச்சிடுறோம், தெளிவா இருக்குங்க. எக்ஸைட் பேட்டரி போட்டிருக்காங்க. இப்போ ரேடியேட்டர் சர்க்குலேஷன்லாம் எப்படி இருக்குன்னு செக் பண்ணுங்க. குவாட்ரா ஜெட் இன்ஜின் தாங்க வரும். ஷிஃப்ட்டுக்கு என்ன இன்ஜின் வருமோ சேம் அதே இன்ஜின் தான். ஆனா ரேஸ் பண்ணுங்கண்ணா. பாருங்க சர்க்குலேஷன்லாம் வர பாருங்க, எவ்வளவு கிளீனா இருக்கு பாருங்க. கொடுக்குற வண்டி தரமா கொடுப்போங்க. சுத்தமா கொடுத்தாலும் தான் தொடர்ந்து வியாபாரம் பண்ணிட்டு இருக்கோம். இன்ஜின் எல்லாம் பாருங்க, ஷிஃப்ட்டுக்கு எர்டிகாவுக்கு என்ன இன்ஜின் வருதோ சேம் அதே இன்ஜின் தான் வரும் இந்த வண்டிக்கும். இன்ஜின் வந்து தரமா இருக்குங்க. நேர்ல வந்து பாருங்க. ரொம்ப குறைஞ்ச விலையில தான் கொடுக்க போறோம். வண்டி பாருங்க எவ்வளவு ஒரு குவாலிட்டியா இருக்கு பாருங்க.
வண்டி பாருங்க எவ்வளோ ஒரு குவாலிட்டியா இருக்கு பாருங்க. மெரூன் கலரு வண்டி சுத்தமா இருக்குங்க. ரீப்ளேஸ்மெண்ட் இல்லாத வண்டி. ஹெட்லைட்லாம் புதுசாக போட்டிருக்காங்க. 4 டயருமே ஆவரேஜாக இருக்குங்க. நேரில் வந்து பாருங்க. ஏசி எல்லாம் ஒர்க்குங்க. இன்டீரியர் அவுட்லுக்கெல்லாம் செக் பண்ணிடலாம். 1,60,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குங்க. நேரில் வந்து பாருங்க. ஏசி ஒர்க்கிங்க. கம்பெனி செட்டு பயனியர் செட்டு போட்டிருக்காரு. ஏசி ஒர்க்கிங்கோட இருக்கு. டிவி எல்லாம் கூட பாருங்க. ரூப் ஏசி வந்துடும். இதில் எல்லாம் சரிங்க. AC, power steering, power window, central எல்லாம் வந்துடும். செவர்லெட் என்ஜாய்ங்க. இது டீசல் வண்டி தான். வண்டி பாருங்க எவ்வளோ ஒரு குவாலிட்டியாக இருக்குது. 4 விண்டோ பவர் விண்டோ வந்துடும். பாருங்க அந்த ரெஸ்ட்டு துரு பிடிச்சது அது மாதிரிலாம் எதுவுமே இருக்காது. டாப்லாம் பாருங்க எவ்வளோ ஒரு க்ளீனாக இருக்குது பாருங்க. இன்டீரியர்லாம் பாருங்க எவ்வளோ ஒரு குவாலிட்டியாக இருக்குது பாருங்க. இந்த ரெஸ்ட்டு கிஸ்ட்டு எதுவும் இல்லாமல். பேக் சீட்லாம் பாருங்க. சீட்டு கிட்டத்தட்ட 18,000 ரூபாய் செலவு பண்ணி போட்டிருக்காரு. அங்கே வண்டி எவ்வளோ ஒரு குவாலிட்டியாக இருக்குது பாருங்க. உள்ளெல்லாம் பாருங்க. ரூப் ஏசி வந்துடும். எர்டிகாவுக்கு என்ன வருதோ சேம் அதே தாங்க இதில் கூட. பேக் சீட்லாம் கூட பாருங்க எவ்வளோ ஒரு குவாலிட்டியாக இருக்குது பாருங்க. நீங்கள் எடுத்துன்னு போயிட்டு எதுவும் செலவு பண்ண தேவையில்ல, அப்படியே எடுத்துன்னு போய் யூஸ் பண்ணலாம். பாருங்க இந்த ஒரிஜினாலிட்டி அப்படியே இருக்குது பாருங்க. இந்த ரெஸ்ட்டு கிஸ்ட்டு துரு பிடிச்சது அது மாதிரிலாம் எதுவும் இருக்காது. சேஸ்லேருந்து எல்லாமே நல்லா நீட்டாக இருக்குது. இது பாருங்க எல்லாம் பாருங்க நல்லா க்ளீனாக இருக்குது. இந்த டீசல் வேரியண்ட்டுங்க வண்டி. இந்த பேக்கில் ஓப்பன் பண்ணுங்க.
டாப்பெல்லாம் பாருங்க, எவ்வளோ ஒரு க்ளீனாக இருக்கு பாருங்க. கம்பெனியில் எப்படி வந்ததோ அந்த அளவுக்கு அப்படியே நீட் அண்ட் குவாலிட்டியாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. பேக் ஷீட் எல்லாம் கூட பாருங்க. இந்த மேட்டு, ஃப்ளோர் மேட்டு, கட் மேட் எல்லாம் நல்லா இருக்கு. ஸ்பீக்கர், ரெண்டு ஸ்பீக்கர் எல்லாம் கூட ஃபிட் பண்ணியிருக்காங்க. இந்த ஒரிஜினாலிட்டி இருக்குங்க வண்டி. சும்மா வண்டி சரியில்லாத வண்டியா விலை கம்மியாக கொடுக்க மாட்டோம். வண்டி வந்து நல்ல குவாலிட்டியாக வந்திருக்கு. இந்த வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. உண்மையிலே இந்த வண்டி இன்னைக்கு மார்க்கெட்டில் குறைஞ்ச விலையில தான் கொடுக்க போகிறோம். நீங்கள் 4.5 லட்ச ரூபாய் கம்மி யாரும் போடலங்க இந்த வண்டி. நீங்கள் எங்கன்னா எல்லா யூடியூப் சேனலும் செக் பண்ணிட்டே பாருங்க. 4.5 லட்ச ரூபா கீழே யாரும் போடல. நம்ம குறைஞ்ச விலையில தான் கொடுக்க போகிறோம். வண்டியினுடைய ஃபுல் வியூ பார்த்துடலாம் வாங்க. நத்தலினால வண்டியினுடைய ஃபுல் வியூ பார்த்துடலாம் வாங்க. இங்க எவ்வளோ ஒரு சுத்தமாக இருக்கு பாருங்க. இன்னைக்கெல்லாம் மார்க்கெட்டில் 4.5 லட்சம் 4.25 லட்சத்துக்கு கீழே யாருமே இந்த வண்டி போட்டதில்லை. அவ்வளோ ஒரு குவாலிட்டியாக இருக்க வண்டி. டென்ட்டு, ரீப்ளேஸ்மெண்ட்டு, கிராச்சஸ் அது மாதிரி எதுவுமே கிடையாதுங்க. பாருங்க வண்டி எவ்வளோ ஒரு குவாலிட்டியாக இருக்கு பாருங்க. இந்த டவேரா வீல் அதில் தெரிது பாருங்க, டவேராவே தெரிது பாருங்க. அந்த அளவுக்கு குவாலிட்டியாக இருக்கு, தரமாக இருக்குங்க வண்டி. இந்த வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. வண்டி பாருங்க, ஒரு லக்ஸரியாக இருக்கு பாருங்க. நீங்கள் ஸ்விஃப்ட் டிசைரே நீங்கள் 2014 5 லட்ச ரூபா கீழே இல்லை, நம்ம குறைஞ்ச விலையில தான் கொடுக்க போகிறோம். வண்டி பாருங்க எவ்வளோ ஒரு குவாலிட்டியாக இருக்கு. பாருங்க, டீட்டெயில் சொல்லி பாருங்க. 2014க்கு 2 ஓனருங்க. AC, power steering, power window, central lock எல்லா ஆப்ஷன் வந்துருங்க. ஃபுல் ஆப்ஷன் வந்துடும். டயர் மட்டும் கம்மியா இருக்குங்க. ஏசி ஒர்க்கிங் கூட இருக்கு. 1,64,000 கிலோமீட்டர் ஓட்டுக்கு டீசல் வண்டிங்க இது. இது கஸ்டமர் வந்து 4.25 லட்சம் கேட்டாரு. 4 லட்ச ரூபா கேட்கறாரு. நேரில் வாங்க. வெரி ஃபைனலாக ஒரு 3,75,000 ரூபாய் இந்த வண்டி முடிச்சு கொடுத்துடலாம். இன்ஜின்லேருந்து அவுட்லுக்கு வந்து பாடி எல்லாமே செக் பண்ணியாச்சுங்க. இது வந்து குவாட்ரா ஜெட் இன்ஜின் தான் வரும். ஷிஃப்ட்டுக்கு எர்டிகா என்ன இன்ஜின் தான் சேம் இன்ஜின் தான் வரும். 3,75,000 ரூபாய் வெரி ஃபைனலாக கொடுத்துடலாம். நேரில் வந்து பாருங்க. அடுத்த வண்டி பார்க்கலாம். அடுத்து சவர்லெட் டவேராங்க. Chevrolet Tavera, Chevrolet Enjoy, Chevrolet டவேராங்க. 2009க்கு 3 ஓனருங்க. பியூர் ஓன் போர்டு வண்டி தான். டி சரண்டர் ஓன் போர்டுலாம் கிடையாது. AC, power steering, power window, central lock, alloy wheel எல்லா ஆப்ஷன் வந்துருங்க. இது வந்து கஸ்டமர் வந்து 3,60,000 3,70,000 சொல்லிட்டு வெரி ஃபைனலாக அந்த வண்டி 3,35,000 தாங்க கிடைக்கும். நேரில் வந்து பாருங்க. இப்போ என்னோட இன்ஜின் கண்டிஷன்லாம் எப்படி இருக்குன்னு செக் பண்ணிடலாம். பாருங்க எவ்வளவு தரமா இருக்குது பாருங்க. தட்டினோடனே ஸ்டார்ட் ஆயிடுச்சு பாருங்க. இன்ஜின் வந்து செம குவாலிட்டியா இருங்க. நீங்க தாராளமா எந்த மெக்கானிக்னா கூட கூப்பிட்டு செக் பண்ணி 10-20 கிலோமீட்டர் ஓட்டி செக் பண்ணிட்டு பார்த்துலாங்க. இந்த பாருங்க சர்க்குலேஷன், ரேடியோ சர்க்குலேஷன்லாம் பாருங்க எவ்வளவு ஒரு குவாலிட்டியா இருக்கு பாருங்க. தெளிவா இருக்குங்க. பாருங்க சர்க்குலேஷன்லாம் பாருங்க கிளீனா இருக்கு. தாராளமா நீங்க மெக்கானிக் கையோட கூட்டு வந்து செக் பண்ணி 10-20 கிலோமீட்டர் ஓட் பண்ணி ஓட்டிக்கிட்டே எடுத்துக்கலாங்க. இந்த பஸ்ஸுக்கு எடுத்தாச்சு. இந்த ஆயில் அடிக்கிறது, போக்க அடிக்கிறது அது மாதிரிலாம் எதுவுமே கிடையாதுங்க. தெளிவா இருக்குங்க. நம்ம கொடுக்குற இன்ஜின் தெளிவா இருக்கும். நீங்க தாராளமா எந்த மெக்கானிக்னா கூப்பிட்டு வந்து செக் பண்ணி எடுத்துக்கலாம். 10-20 கிலோமீட்டர் ஓட்டிட்டு கூட செக் பண்ணிட்டு எடுத்துக்கலாம். வண்டி தரமா இருக்குங்க. தரமா இருந்தா மட்டும் தான் கொடுப்போம்.
பாருங்க எவ்வளோ ஒரு கிளீனாக இருக்கு பாருங்க. இந்த ஆயில் அடிக்குது, ஆயில் தெரிக்குது, புகை தெரிக்குது, அது மாதிரிலாம் எதுவும் கிடையாது. இதை கிட்ட கூட செக் பண்ணி காமிச்சிடும் பாருங்க. நேரில் வந்து பாருங்க. இப்போ ஃபோனில் சார் என்ன விலை வரும், வண்டி எப்படி இருக்குன்னு கேட்கறத விட நீங்கள் நேரில் வந்து டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி ஓட்டி பார்த்தீங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு தெரியும். நேரில் வாங்க, தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. குறைஞ்ச விலையில தான் கொடுக்க போறோம். நீ 4 லட்ச ரூபா கீழே டவேரா இல்லைங்க, நம்ம குறைஞ்ச விலையில தான் கொடுக்க போறோம். நேரில் வந்து பாருங்க. அடுத்து பாடி இன்டீரியர்லாம் செக் பண்ணி வண்டி பாருங்க, எவ்வளோ ஒரு அட்டகாசமாக இருக்கு பாருங்க. செவர்ல டவேராங்க, பியூர் ஓன் போர்டு வண்டி. அலாவிலெல்லாம் பாருங்க எவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கு பாருங்க. நாலுமே 80 காசு 85 காசு கண்டிஷன், ஃபுல் டயர்லாம் அப்படியே இருங்க. இந்த ரெஸ்ட் கிஸ்ட் எல்லாம் எதுவுமே கிடையாது பாருங்க. துரு பிடிச்சது அது மாதிரிலாம் எதுவுமே இருக்காது. வண்டி வந்து குவாலிட்டியாக இருக்குங்க. குவாலிட்டியாக இருந்தால் மட்டும் தான் வீடியோ பண்ணுவோம். ஆல்ரெடி வீடியோ பண்ணியிருந்தா நிறைய கஸ்டமர் தனியாக வீடியோ போட சொல்லுங்க. ஷீட் கவர்லாம் கூட பாருங்க, லெதர் ஷீட் கவர் போட்டிருக்காங்க. செட் இருக்குது. AC, power steering, power window நாலு எல்லாமே பவர் விண்டோ வந்துடும். சென்ட்ரலாக வந்துடும். வண்டி பாருங்க, உள்ளெல்லாம் அப்படியே காமிச்சலாம், இன்டீரியர் எல்லாம் பார்த்துலாம். இவ்வளோ தெளிவாக இருக்குது பாருங்க. பேக் சீட்லாம் கூட பாருங்க. இதுவும் கஸ்டமர் வந்து சீட் கவர்லாம் போட்டிருக்காரு. செவர்ல டவேரா நீங்கள் ரொம்ப ரொம்ப டிமாண்ட் தாங்க. நல்ல மைலேஜ் வருங்க, 16-17 வரும் மைலேஜ். நம்ம கொடுக்குற வண்டி சுத்தமாக தெளிவாக கொடுத்தோம்னா அந்த ரெஸ்ட் கிஸ்டெல்லாம் எதுவும் இருக்காதுங்க. நிறைய கஸ்டமர் ஃபோட்டோ கேட்குறீங்க, உங்களுக்காகவே தனியாகவே ஃபுல் அண்ட் ஃபுல் நல்லா எல்லாமே எடுத்து போடுறோம் வீடியோ. பாருங்க, அந்த ரெஸ்ட் கிஸ்ட் எல்லாம் எதுவுமே இருக்காதுங்க. எந்த டோர்லையும் ரெஸ்ட் கிஸ்ட் எல்லாம் எதுவும் இல்லை. பாருங்க, நாலு வீலுமே அலாய் வீல் தாங்க வந்துடும். கேரியரோட இருக்கு பாருங்க. டாப்பெல்லாம் கூட பாருங்க, நீட்டாக இருக்குங்க. இந்த அழுக்கு கிழுக்கு அது மாதிரிலாம் எதுவும் படிச்சது கிடையாது. வண்டி நீட் அண்ட் குவாலிட்டியாக வந்திருக்கு. வண்டி ஆல்ரெடி வீடியோ பண்ணியிருப்போம். நிறைய கஸ்டமர் தனியாக போட சொல்லியிருந்தீங்க. உங்களுக்காகவே இப்போ தனியாக எடுத்துட்டு போட்டிருக்கோம். வண்டி பாருங்க எவ்வளோ ஒரு க்ளீனாக இருக்கு பாருங்க, நீட் அண்ட் உண்மையாகவே அந்த டவேரா ரொம்ப குவாலிட்டியாக இருக்குங்க. அந்த வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. நீங்கள் யாருன்னா கூப்பிட்டு வந்து செக் பண்ணலாங்க. எந்த மெக்கானிக்னா கூப்பிட்டு வந்து கூட செக் பண்ணிக்கலாம். வண்டி பாருங்க எவ்வளோ ஒரு தரமாக இருக்கு பாருங்க. ஓனர் மட்டும் தாங்க மைனஸ், மற்றபடி பாருங்க டயர் வந்து அப்படியே 80-85% அப்படியே இருங்க. நீங்கள் எடுத்து எதுவுமே யூஸ் பண்ண தேவையில்ல. இன்சூரன்ஸ் மட்டும் தான் முடிஞ்சிருக்கு. இன்சூரன்ஸ் மட்டும் போடுற மாதிரி இருக்கும். 5 வருஷம் எஃப்சி எடுத்தாச்சுங்க. 2029 வரலும் எஃப்சி இருக்கு. எஃப்சி டென்ஷனும் உங்களுக்கு தேவையில்ல. எஃப்சி எடுத்துட்டு இருக்காரு. டயர் டென்ஷன் தேவையில்ல. நீங்கள் எடுத்துட்டு போயிட்டு அப்படியே யூஸ் பண்ணலாம். வண்டி தரமாக கொடுக்குறங்க. வண்டி தரமாக கொடுத்தனால தான் தொடர்ந்து வியாபாரம் பண்ணிருக்கோம். நேற்று பாருங்க நைட்டு 9 மணிக்கு வந்தாருங்க. நம்ம சார் வரோம் அப்படின்ட்டு எங்கெங்கேயோ போயிட்டு வந்தாரு. வந்து நம்ம கிட்ட வண்டி செக் பண்ணி எடுத்துட்டு நைட்டு 10 மணிக்கு அவருக்கு பிடிச்ச மாதிரி மொத்தமே செக் பண்ணி கொடுத்து குன்றத்தூர்லேருந்து வந்து எடுத்து போறாங்க. சென்னையில இல்லாத வண்டிங்களா நம்ம கிட்ட வந்து எடுத்துட்டு போறாங்க. நீங்களும் வாங்க, தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. வண்டியினுடைய ஃபுல் வே காமிச்சிடும் பாருங்க. டாப்பெல்லாம் விட பாருங்க. இந்த ரெஸ்ட் கிஸ்ட் எல்லாம் அது மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. ஃபுல்லாவே காமிச்சிருப்பாங்க.
டவேரில் நிறைய ரெஸ்டாக இருக்கும், துரு பிடிச்ச மாதிரி இருந்திருக்கும். ஆனால் நிறைய கஸ்டமர் ஃபோட்டோ கேட்டிருந்தீங்க, உங்களுக்காகவே ஃபுல்லாக பொறுமையாகவே காமிக்கிற பாருங்க. இந்த துரு பிடிச்சது ரெஸ்டாக அந்த அது மாதிரிலாம் எதுவுமே இருக்காது. இன்ஜின் 100 100 இருக்குங்க, தரமாக இருக்கும். நீங்கள் எந்த மெக்கானிக்னா கூட்டம் செக் பண்ணிக்கலாம். எங்கேருந்தோ அந்த வண்டி எடுத்துகிட்டு போகிறாங்க. நம்ம கொடுக்குற பொருள் சுத்தமாக இருக்கனால தாங்க வண்டி எடுத்துகிட்டு போகிறாங்க. அதே மாதிரி எப்போ இருந்தாலும் விலை குறைவாக இருந்தாலும் விலை குறைஞ்ச விலையில தரமான கார் கொடுக்கணுன்றதான் பாலா கார்ஸ். நேரில் வந்து பாருங்க, தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உண்மையாகவே இந்த டவேரா மிஸ் பண்ணிடாதீங்க. பாருங்க, வண்டி ஓட்டி காமிச்சிடலாம். சீருது பாருங்க வண்டி. வண்டி கொடுக்குற வண்டி தரமா கொடுப்போங்க. பாலா கார்ஸ்ல கொடுத்தா எப்போ கொடுத்தாலும் தரமா இருக்கும், எல்லா வண்டியும் தரமா இருக்கும். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் பெல்ல கிளிக் பண்ணீங்கன்னா தான் நம்ம போடுற வீடியோ அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷன் வரும். செவர்லெட் என்ஜாய்ங்க, 2014 மாடலு, மிஸ் பண்ணிடாதீங்க. 3,75,000 ரூபா வெரி ஃபைனலாக கொடுத்துடலாம். நீங்க 4 லட்சத்துக்கு மேலே தான் மார்க்கெட் ப்ரைஸ். வெறும் 3,75,000 ரூபா கொடுத்துடலாம். இந்த வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. வண்டி எவ்வளோ ஒரு தரமா இருக்கு பாருங்க. நேரில் வந்து பாருங்க. இந்த டென்ட்டு, கிராச்சஸ், ரீப்ளேஸ்மெண்ட், அடிப்பாடு அதெல்லாம் எதுவுமே கிடையாதுங்க. வண்டி பாருங்க, பறக்குது பாருங்க. நேரில் வந்து மட்டும் செக் பண்ணி பாருங்க. ஃபோனில் பார்க்கறது, ஃபோனில் கேட்கறத விட நேரில் வந்து பாருங்க. தரமா இருக்குங்க வண்டி. தரமா இருந்தால் மட்டும் தான் கொடுப்போம். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆல் பெல்ல கிளிக் பண்ணி வீடியோ பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து நம்ம போடுற வண்டிங்கெல்லாம் நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கும் தேவையான நேரத்தில் தேவையான வண்டி எடுத்துக்கலாம். தரமா இருக்கு பாருங்க வண்டி, யாராலையும் கொடுக்க முடியாதுங்க. 3,75,000 ரூபாய் வெரி ஃபைனலாக கொடுத்துட்றேன். நேரில் வந்து பாருங்க. பாலா கார்ஸ் இருக்கிற பார்த்தீங்கன்னா வேலூர் மாவட்டம் காட்பாடிங்க. அடுத்து பாருங்க, இந்த டவேரா ஓட்டி காமிச்சிடலாங்க. பாருங்க, இன்ஜின் தட்டினோடனே ஸ்டார்ட் ஆகுது பாருங்க. இந்த பீட் பாருங்க, இன்ஜின் பீட் பாருங்க, ஒரிஜினல் பீட் அப்படியே இருக்குங்க. வண்டி பாருங்க எப்படி சீருது பாருங்க வண்டி, இவ்வளோ ஒரு தரமா இருக்கு பாருங்க வண்டி. ரெண்டு வண்டியுமே செவர்லெட் கம்பெனி தாங்க. உண்மையாவே இந்த வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. அவ்வளோ ஒரு தரமா இருக்குங்க டவேரா. உண்மையாவே இந்த வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. பாருங்க, அலாவில எல்லாம் போடு எவ்வளோ ஒரு சூப்பரா இருக்கு பாருங்க. 5 வருஷம் எஃப்சி எடுத்தாச்சுங்க வண்டிக்கு. 5 வருஷம் எஃப்சி எடுத்தாச்சு. இன்சூரன்ஸ் மட்டும் தான் போடணும். வண்டி பாருங்க எவ்வளோ ஒரு குவாலிட்டியா இருக்கு பாருங்க. யாராலுமே கொடுக்க முடியாதுங்க. நீங்க எங்க வேணா செக் பண்ணிட்டாங்க. 3,35,000 ரூபாய்க்கு ஒரு பெரிய வண்டி, 10 பேர் 12 பேர் போகக்கூடிய வண்டி வெறும் 3,35,000 ரூபாய் கொடுத்துடலாம். நேர்ல வந்து பாருங்க. வண்டி என்ன வண்டி அவ்வளோ குவாலிட்டியா இருக்க வண்டி. நீங்க எந்த மெக்கானிக்கனா கூட்டம் செக் பண்ணலாங்க. வண்டி குறை சொல்ற மாதிரியே இருக்காதுங்க. நீங்க எங்கன்னா 100 கிலோமீட்டர் ஓட்டு வந்து கூட அந்த வண்டி வியாபாரம் பண்ணலாம், பேசலாம். அவ்வளோ ஒரு குவாலிட்டியா இருக்குங்க வண்டி, அருமையா இருக்கு. ரெண்டு வண்டியுமே மிஸ் பண்ணிடாதீங்க. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாலா கார்ஸ் எங்க இருக்குன்னு வேலூர் மாவட்டம் காட்பாடிங்க. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ரெண்டு வண்டியுமே அவ்வளோ ஒரு குவாலிட்டியா இருக்கு பாருங்க. ரெண்டுமே செவர்லெட் கம்பெனி தான். இந்த ரெண்டு வண்டியுமே மிஸ் பண்ணிடாதீங்க.
வீடியோ எல்லாருக்கும் நன்றிங்க. பாருங்க, ரெண்டு வண்டியுமே வீடியோ பண்ணிருப்பாங்க. 2014க்கு ரெண்டு ஓனருங்க, 2009க்கு மூணு ஓனர், ரெண்டுமே பியூர் ஓன் போர்டு வண்டி தான். செவர்லெட் என்ஜாய் 2014 ரெண்டு ஓனர், 3,75,000 ரூபாய் வெரி ஃபைனலாக கிடைக்கும். இது 3,35,000 ரூபாய் வெரி ஃபைனலாக கிடைக்கும். நேரில் வந்து பாருங்க. பாலா கார்ஸ் எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வேலூர் மாவட்டம் காட்பாடிங்க. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோ எல்லாருக்கும் நன்றி. பாருங்க, டாடா மான்சா ஒன்று வந்திருக்குங்க நம்மகிட்ட. 2012க்கு சிங்கிள் ஓனருங்க. குவாட்ரா ஜெட் இன்ஜின் தான் இந்த வண்டி. வண்டி பாருங்க, எவ்வளோ ஒரு குவாலிட்டியா இருக்கு. செம்ம குவாலிட்டியா வண்டி வந்திருக்குங்க. இது ஒரு டாக்டர் யூஸ் வண்டி தான். வண்டி பாருங்க, எவ்வளோ ஒரு குவாலிட்டியா இருக்கு பாருங்க. வண்டி தரமா இருக்குங்க. 2012க்கு single owner, AC, power steering, power alloy எல்லாம் பாருங்க. TN 23 ரெக்கார்டுங்க. வேலூர் ரிஜிஸ்ட்ரேஷன் தான். இந்த வண்டி டீட்டெயில் இன்னைக்கு வந்துடும். மார்னிங் தனியாக வீடியோ பண்றாங்க. இந்த வண்டி வண்டி இருக்குன்னு சொல்றோம். வண்டி பாருங்க, எவ்வளோ ஒரு குவாலிட்டியா இருக்கு பாருங்க. கொடுக்குற வண்டி தரமா கொடுப்போங்க. அதனால தான் நம்மகிட்ட தொடர்ந்து வியாபாரம் ஆயிட்டு இருக்கு. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்க. பாலா கார்ஸ் எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வேலூர் மாவட்டம் காட்பாடி மட்டும் தாங்க நம்ம ஆஃபீஸ். இந்த டாடா மான்சா மிஸ் பண்ணிடாதீங்க. 2012க்கு சிங்கிள் ஓனருங்க. இந்த கஸ்டமர் வந்து நீங்க நைட்டு வந்து இன்ஃபார்ம் பண்ணி புக்கெல்லாம் கொடுத்துருவாரு. நம்ம மார்னிங் வீடியோ பண்றோம். அடுத்து பாருங்க, மாருதி ஈகோ ஒன்று வந்துருங்க. 2014 ரெண்டு ஓனர் வண்டி பாருங்க. இந்த வண்டி தனியாக வீடியோ பண்றோம் மார்னிங். 2014க்கு ரெண்டு ஓனருங்க. ஏசி வண்டிங்க இது. பாருங்க, 5+1 ஏசி வண்டிங்க இது. எவ்வளோ குவாலிட்டியா இருக்கு பாருங்க வண்டி. இந்த வண்டி டீட்டெயில் வந்துடும் மார்னிங். இந்த வண்டியை தனியாக வீடியோ பண்றோம். எல்லா வண்டியும் இருக்குங்க. என்ன வண்டி வேணுமோ கால் பண்ணிட்டு வாங்க. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. மாருதி ஈகோ நிறைய கஸ்டமர் கேட்டிருந்தீங்க. 2014க்கு ரெண்டு ஓனர் வண்டி வந்திருக்குங்க நம்மகிட்ட. இப்பதான் வண்டி வந்தது. இந்த வண்டி தனியாக வீடியோ பண்றோம், மார்னிங் பண்றோம். எந்த வண்டி வேணுமோ கால் பண்ணிட்டு வந்து எடுத்துக்கோங்க. பாலா கார்ஸ் இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா வேலூர் மாவட்டம் காட்பாடிங்க. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்க. வீடியோ பாரு எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க.